நினச்சிக்க வேண்டாம். அனாத ஆசிரமத்துக்கு சாப்பாடு போடலாம், ஆனால் இதெல்லாம் ஸ்ராத்தம் பண்ணிட்டு பண்ண வேண்டிய காரியம். ஸ்ராத்தத்துக்கு இது ஆல்டர்னேட்டிவ் இல்லை. நம்ம பெற்று வளர்த்த அப்பா அம்மாவுக்கு ஒரு ஹாஃப் அ டே ஒழுங்காக ஸ்பெண்ட் பண்ணுறதா கஷ்டம்.
பத்மா ஃப்ரம் பெருங்குடி அவ என்ன கேட்டிருக்கா அப்படின்னா, இப்ப நம்ம சில கோவில்களுக்கு ஒரு பரிகாரமா சிலதெல்லாம் வேண்டிக்கிறோம், நம்ம இந்த மாதிரி நடந்தா இப்படி பண்றோம் அப்படி பண்றோம்னு. சில பல காரணங்களால் நம்மளால அந்த இப்போ நம்ம திருப்பதிக்கு வேண்டிக்கிறோம் வச்சுக்கோங்களேன், போக முடியாம போச்சுன்னா ஒரு வயதின் காரணமாகவோ வியாதியின் காரணமாகவோ போக முடியாம போயிடுத்துனாக்க மற்ற பல கோவில்களிலே அந்த பிரார்த்தனையை நிறைவேற்றலாமா, இல்ல அந்த கோவிலுக்கு தான் போகணுமா, இல்ல வேற விதமாக அதை நிறைவேற்றுறதுக்கு ஏதான இது இருக்கா, சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா?
இப்போது ஒரு நீங்கள் சொல்கிறதா திருப்பதிக்கு வேண்டின்ட்டா திருப்பதிக்கு போக முடியலன்னா நான் இப்போ போய் தான் ஆகணும்னு சொன்னால் என்ன பண்ண போகிறா? அதெல்லாம் முடியாது.